அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல வண்ணங்கள் நிறைந்த ஆடையை அணிந்து கொண்டு தொழுதார்கள். ஆடையில் உள்ள வண்ணங்களின் பக்கம் தமது பார்வையை செலுத்தினார்கள். தொழுது முடித்ததும் எனது இந்த ஆடையை எடுத்துச் சென்று அபூ ஜஹம் அவர்களிடம் கொடுத்துவிட்டு அவரிடம் இருக்கக்கூடிய வண்ணங்கள் இல்லாத ஆடையை கொண்டு வாருங்கள். சிறிது நேரத்திற்கு முன்பு இந்த ஆடை தொழுகையை விட்டும் என்னுடைய கவனத்தை திருப்பிவிட்டது என்று கூறினார்கள் என ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 373. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தொழுகையை பாதிக்காத வகையில் நம்முடைய ஆடைகளை அமைத்துக் கொள்வது அவசியம் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறது. பல வகையான வண்ணங்களும் வேலைப்பாடுகளும் எழுத்துகளும் நிறைந்த ஆடையை அணிந்து கொண்டு தொழுவதால் நம்முடைய கவனம் சிதைந்துவிடும் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்ளலாம். எங்களுக்கெல்லாம் அதுபோன்று எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று யாராவது வாதிட்டால், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட நாங்கள் மேலானவர்கள் என்று சொல்லாமல் சொல்லுகிறார்கள் என்பதே அதன் பொருள். எனவே வீணாக தர்க்கம் செய்வதை விட்டுவிட்டு எது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகையை பாதித்ததோ அதை விட்டும் நாம் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம்.